நான் திருச்செந்தூர் அன்னதானத்தை நான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டேன். வித்யா வந்து அதுக்கு கீழே ஒரு கோடு போட்டாங்க, சரவணன் ரெண்டு புள்ளி வச்சாங்க. ஸ்ரீ வித்யா வந்து ஆறுமுகநேரியை சேர்ந்தவங்க, சரவணன் வந்து பெரிய மண்ணை சேர்ந்தவர். அது ஒரு விளையாட்டாக ஒரு மூன்று பேர் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு விஷயமானது. அது ஒரு இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு என்னது ஒரு தொற்று நோய் மாதிரி, எப்படி தொற்று நோய் பரவும் அது போல் எல்லா இடத்துக்கும் பரவி கொண்டிருக்கின்றது. நீங்கள் இதில் என்ன கவனிக்கணும்னா, இப்போ திருச்செந்தூர் அன்னதானம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஆண்டாள் பொதுவாக நான் ஒரு மூணு வாட்டியோ நாலு வாட்டியோ மூணு முழு பணம் கொடுத்துருப்பேன். இது வரைக்கும் நான் நூறுரூபா ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் அனுப்புறதுலாம் கிடையாது. நான் சில கோயிலுக்கு பண்ணுறது நான் யார்ட்டையும் சொன்னதில்லை, எங்கள் குரூப் கூட அது தெரியாது. யாராவது புதுசாக அன்னதானம் பண்ணாங்கன்னா அந்த அன்னதானத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருவேன். இதுதான் என்னோடய ஸ்டைல். ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுப்பேன். ஆனால் நீங்கள் என்ன இங்கே எங்கே போய் கேட்டாலும் இந்த திருச்செந்தூரில் வந்து அன்னதானம் நடக்கும்போது யாரோ ஆண்டாள் சொக்கலிங்கம் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அன்னதானம் போடுறாரு, எங்கள் எங்களோட கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, எங்கள் சொந்தக்காரங்க, ஆண்டாள் சொக்கலிங்கம் வந்து மாதம் மாதம் பெரிய அன்னதானம் பண்ணுறாரு. அதே சொக்கலிங்கத்துக்கு அது சம்மந்தம் கிடையாது, சொக்கலிங்கம் அது ஒரு இடைசர்கள். ஆனால் பாயிண்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் திருவாரூர் போனீங்கன்னா சங்கர் போடுறாரு, கணேசன் போடுறாரு, திருவொற்றியூர் போனீங்கன்னா கார்த்திக் போடுறாரு, சதீஷ் வேலூரில் வந்து படவேலில் போடுறாங்க, ஜவஹர் பழனிவேல் வந்து விழுப்புரத்தில் போடுறாங்க, பரிமளா காந்தி வந்து மேல்மலையில் போடுறாங்க, இவங்க திருவக்கரில் போடுறாங்க ஜவஹரும் பழனிவேலும், பத்மநாபன் வந்து திருக்கோயிலில் போடுறாங்க, ஸ்ரீரங்கத்தில் வந்து குரு பிரசன்னா முத்தமிழ் போடுறாங்க. இப்படி இந்த வார்த்தைகள் வலுப்பெற வலுப்பெற நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பெரிய பணக்காரன் ஆகிடுவீங்க. இதுதான் வந்து அந்த அந்த அன்னதானத்துடைய சிறப்பு. தயவு செய்து சொல்கிறேன் நான், இதை நான் வந்து விவரிக்கிறதுக்கான இது வந்து இடம் இது அல்ல. இது நான் நிறைய இடங்கள்ல நான் வந்து ஒன் டு ஒன்லாம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நான் கிளாஸ்லாம் சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஒரு நாளைக்கு அஞ்சு பேருக்கு பத்து பேருக்கு சமைச்சு இல்லை வாங்கி கொடுங்க. உங்களுடைய ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சாப்பாடு போடுங்க, நல்ல சாப்பாடு போடுங்க. நீங்கள் செக்கெண்ணெய் யூஸ் பண்ணால் அவங்களுக்கும் செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் குவாலிட்டியான மெட்டீரியலு நாம் எப்படி வீட்டில் நம்ம நாமும் நம்ம கணவரும் நம்முடைய மனைவியும் சாப்பிடுவாங்க, பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, அம்மா அப்பா சாப்பிடுவாங்களோ அதே முறையில் உணவு தான் செய்யப்பட்ட உணவு தான், அதே தரத்தில் செய்யப்பட்ட உணவு தான் அன்னதானத்துக்கு கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறத நான் விருப்பப்பட மாட்டேன். பட் இருந்தாலும் அன்னதானம் என்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும் உங்கள் வாழ்க்கையில்.